ஸ்ரீ மாணிக்கவாசகர் அருளிச் செய்த திருவெம்பாவை திருப்பள்ளியெழுச்சி பாசுரம் 13. பைங்குவளைக் கார்மலரால் செங்கமலப் பைம்போதால் அங்கம் குருகினத்தால் பின்னும் அரவத்தால் தங்கள் மலம் கழுவுவார் வந்து சார்தலினால் எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போன்றிசைந்த பொங்கு மடுவில் புகப்பாய்ந்து பாய்ந்து நம் சங்கம் சிலம்ப சிலம்பு கலந்தார்ப்ப கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க பங்கய பூம்புனல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். திருவெம்பாவை திருப்பள்ளியெழுச்சி பாசுரம் 13க்கு உண்டான விளக்கம். நீர் நிரம்பிய குளத்தில் பசுமையும் கருமையும் கலந்த குவளை மலர்கள் உள்ளன. அவை அன்னை பார்வதியைப் போல் உள்ளன. அதில் பூத்துள்ள செந்தாமரை மலர்கள் எம்பெருமானின் செந்நிற மேனியை நினைவுபடுத்துகின்றன. இங்கே பறவைகளினால் பலதரப்பட்ட ஒலி உண்டாகிறது. உடலில் உள்ள அழுக்கை போக்க பலர் நீராட வருகிறார்கள். ஆகவே இந்த பொய்கை எமது இறைவியும் இறைவனும் இணைந்தது போல் காணப்படுகிறது. இத்தகைய பொய்கையில் பாய்ந்து பாய்ந்து கைகளில் அணிந்துள்ள வளையல்கள் ஒலிக்கவும், காற்சிலம்புகள் கலந்து ஆரவாரம் செய்யவும், கொள்ளும் கைகள் பூரிப்படையவும், அந்த கைகளால் குடைகின்ற பொய்கை நீர் மேலோங்கவும், இந்த தாமரை பூங்குளத்து நீரில் பாய்ந்து அனைவரும் நீராடுவோம் என்று அழைக்கின்றனர் பெண்கள். இந்த பாடலில் கார் என்றால் கருப்பு என்றும், போது என்றால் மலர் என்றும், கொங்கை என்றால் பெண்ணின் மார்பகம் என்றும், பங்கயம் என்றால் தாமரை என்றும், புனல் என்றால் நீர் என்றும் பதம் கொள்ள வேண்டும். நன்றி. OhmNamahShivaya.